வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி, சோபக்கிருத வருஷம் மாசி மாதம் முதல் தேதி. இன்னைக்கு மாசி மாதம் ஆரம்பம். நட்சத்திரம் உத்திரட்டாதி 5:28 வரை, சாயந்தரம் 5:28 வரை உத்திரட்டாதி. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். திதி வளர்பிறை சதுர்த்தி. யோகம் அமிர்த சித்த. சந்திராஷ்டமம் சிம்மம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு நாளைக்கும். இன்று சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கின்ற நாள் வளர்பிறை சதுர்த்தி. தமிழ் மாத பிறப்பு, மாசி மாதம் ஆரம்பம், மாச பிறப்பு இன்னைக்கு தான். இன்னைக்கு ரெண்டு விசேஷம், ஒன்னு சதுர்த்தி விரதம், இன்னொன்னு தமிழ் மாச பிறப்பு. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் சந்திரன் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னுடைய பெயர் மற்றும் ஊர் தெரிவிக்க விருப்பமில்லை. எங்கள் கிராமத்தில் எங்கள் தெருவில் வசித்து வரும் சிலர் கோழி முட்டையை உடைத்து தண்ணீரில் கலந்து ஊற்றி வருகிறார்கள், தெருவில் ஊற்றி விடுகிறார்கள். தலைமுடியை பெண்கள் எப்பொழுதும் விரித்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். வீட்டின் வாசல் படியில் காலி குடம் வைத்து விடுகிறார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு பிடிக்காதவர்கள் வீட்டு வாசலிலே செய்கிறார்கள். இதனால் பாதிப்பு ஏற்படுமா? வீட்டை மாற்றிக்கொண்டு வேறு இடத்திற்கு சென்று விடலாமா? அதாவது இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு பயத்தை கிரியேட் பண்றதுக்காக பண்றாங்க. அந்த மாதிரி சிலர் பண்ணுவாங்க. ரொம்ப குறுகிய புத்தி உள்ளவங்க, பரந்த மனப்பான்மையே இல்லாம ரொம்ப கெட்ட புத்தி உள்ளவங்கெல்லாம் பார்த்து என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களை பயமுறுத்துற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமத்துல தோச்சி வீட்டு வாசல்ல வச்சுருவாங்க. இவங்க காலையில கதவை திறந்த உடனே அதை பார்த்த உடனே பயந்துருவாங்க. ஐயோ நமக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் வரும். பயத்தை தான் உண்டு பண்ண முடியும், ஒன்றும் கெடுதெல்லாம் பண்ண முடியாது அவங்களால. சைக்கலாஜிக்கலா ஒரு மனுஷன் நெகட்டிவா திங்க் பண்ணிட்டாலே அவன் பாதி அவுட்டு. அதனால வந்து பயமுறுத்துறதுக்காக அவங்க இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இங்கேருந்து ஓடிடணுங்கிறதுக்காக பண்றாங்க. முட்டையை உடைச்சி வைப்பாங்க, முட்டை மேல மை தடவி வாசல்ல வைப்பாங்க. பார்க்குற வந்து ஐயோ ஏதோ பில்லி சூனியம் வச்சுட்டான் போல் இருக்குன்னு நினச்சிப்பாங்க. அதுக்காக பண்றாங்க. உண்மையிலே உங்களுக்கு பில்லியும் தெரியாது, கில்லியும் தெரியாது. கில்லியாவது கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவாங்க, பில்லிலாம் சுத்தமாக தெரியாது அவங்களுக்கு, அப்படின்னா என்னன்னே தெரியாது.
அவங்களுடைய இன்டென்ஷன் பிடிக்காதவங்களெல்லாம் பயமுறுத்தணும், அவங்க சைக்கலாஜிக்கலாக பயந்து போய் டிமாரலைஸ் ஆகணும், அதுக்காக வேண்டி இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க சார், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. சும்மாவான உங்களை பூச்சாண்டி காட்டுறாங்க, நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் ஒன்றும் வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போக வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க? ஒரு நாள் அவங்களே வெறுத்து போய் வேற இடத்துக்கு அவங்க ஓடிடுவாங்க. வீட்டின் தென்கிழக்கு பகுதியிலே அனுமான் படம் வைக்கலாமா? வைக்கலாம் சார். அது அக்னி மூலை. அனுமான் தானே கொண்டு போய் அக்னியை கொண்டு போய் வச்சார். ஐந்திலே ஒன்று பெற்றான் வாயு புத்திரன். ஐந்திலே ஒன்றை தாவி ஜலத்தை தாண்டி போனார். ஐந்திலே ஒன்று ஆறாக வான் வழி, ஆறுனா வழின்னு ஒரு அர்த்தம். அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஐந்திலே ஒன்றை வைத்து ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, பூமாதேவியுடைய குழந்தை சீதா பிராட்டி ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு ஐந்திலே ஒன்றை வைத்தான், அக்னியை வைத்தான் இலங்கையில போய். அவன் எம்மை அழித்து காப்பான். அதனால அக்னி மூலையில அனுமான் படம் வைக்கலாம். வீட்டு நுழைவாயிலில் வாஸ்து எந்திரம் வைத்தால் பலன் என்ன? நுழைவாயிலெல்லாம் அது வைக்க வேணாம் சார். பூமி பூஜை போடும்போது எடுத்து வைப்பாங்க, அவ்வளவுதான். மற்ற நேரத்துக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. வீடு நீங்க சப்போஸ் கட்ட போறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஆரம்பிக்கணும்னா அப்போ வாஸ்து நாள் பார்த்து பூஜை பண்ணும்போது அந்த வாஸ்து எந்திரத்தையும் சேர்த்து வச்சு பண்ணலாம். வீட்டில் வாராகி எந்திரம் வைத்து வழிபடலாமா? வாராகி எந்திரம்லாம் வீட்டில் வச்சு கும்பிடாதீங்க சார், அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். அது எதிரிகளை வந்து சண்டை போடும்போது யுத்தத்துக்கு போகும்போது தான் வாராகியை கும்பிடுவாங்க. சும்மா சாதாரணமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. ராஜராஜ சோழன் வழிபட்டார்னா ராஜராஜ சோழன் எத்தனை யுத்தத்தை பார்த்துருக்காரு தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில இலங்கைக்கெல்லாம் போய் யுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கார். அவர் நிறைய யுத்தத்துல ஜெயிச்சிருக்கார். அதனால வாராகி அவருக்கு வந்து தேவை. அதனால அவர் வாராகி கும்பிட்டார். சாதாரணமாக ஏதோ இருக்கும், நம்ம சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், நிம்மதியாக வாழ்க்கை ஃபேமிலி லைஃப் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாராகி வழிபாடெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ ஒரு பெரிய அரசியல் தலைவர் ஒருத்தர் இருக்காரு, 24 எலெக்ஷன் வருது, 26 எலெக்ஷன் வருது, ஜெயிச்சாகணும் அப்படின்னா அவர் வாராகி கும்பிடணும். வாராகி வழிபாடு எதிரிகளை ஜெயிப்பதற்காகத்தான். வாராகிங்கிறது அம்பிகை வராப்பட்டாரி, அந்த ராஜராஜேஸ்வரியுடைய படை தளபதி வாராகி. வாராகி கூட இருந்ததுனால்தான் அம்பாளாலேயே வந்து அசுரர்களை வதம் செய்ய முடிந்தது. இழந்த பணம், சொத்து, பதவி மீட்க நல்ல வழிபாடு மற்றும் கோவில் எது? இழந்த பதவி கிடைக்கணும்னா திருப்பஞ்சீலி போகணும். நீங்க திருப்பஞ்சீலி திருச்சி கிட்ட இருக்கு. யமதர்ம ராஜா வந்து வழிபட்ட தலம். யமதர்ம ராஜா
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
அவருடைய பதவி, அவருடைய டியூட்டி என்ன? உயிர்களை எடுப்பது. அந்த பதவியிலேருந்து அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு சிவபெருமான். அதுக்கப்புறமா போய் மறுபடியும் வேண்டி தவம் பண்ணி சிவபெருமானை துதிக்கும் பொழுது பூமாதேவி வேற ரெக்கமெண்டேஷன், ராங் ரெக்கமெண்டேஷன் லெட்டரோட போறாரு அவர் சிவபெருமான்கிட்ட. சிவபெருமானே, இவனை நீ வந்து வேலையை பண்ணாதேன்னு சொல்லி இவனை நீ காலனை காலால் உதைத்து விட்டாய். அதனால வந்து பூமாதேவிக்கு பாரம் அதிகமாக போச்சு, பூமி பாரம் அதிகரித்து விட்டது, வந்தவங்கெல்லாம் இங்கேயே தங்கிட்டா, வந்தவரெல்லாம் தங்கி விட்டால் அப்படின்னு அந்த போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற பாட்டில் வருமே, அந்த மாதிரி வந்தவரெல்லாம் இங்கேயே தங்கிட்டா அப்புறமா இடம் ஏது மற்றவங்களுக்கெல்லாம். அதனால வந்து அவனுடைய தொழிலை மறுபடியும் செய்யணும், அதுக்கு அவனுடைய பதவியை நீ மறுபடியும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டப்போ திருப்பஞ்சீலியில போய் தவம் பண்ணி தான் யமதர்ம ராஜாவுக்கு அவருடைய இழந்த பதவி கிடைத்தது. மீண்டும் உயிர்களை எடுக்கக்கூடிய அந்த ஒரு அவருடைய வேலையை மீண்டும் கிடைத்தது. அங்கே போய் தான் அவர் கிடைச்சது. அதனால திருப்பஞ்சீலி போனீங்கன்னா இழந்த பதவி மீண்டும் கிடைக்கும். இழந்த பணம் சொத்தெல்லாம் கிடைக்கணும்னா ஹரிகேசநல்லூர்ல போய் அங்க இருக்கிற குபேரனை போய் கும்பிட்டுட்டு வாங்க. குபேரன் ஜேஷ்டாதேவியெல்லாம் கும்பிட்டு வாங்க. ஹரிகேசநல்லூர் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகிலே இருக்கிறது ஹரிகேசவ நல்லூர், ஹரிகேச நல்லூர். அங்கே உள்ள சிவன் கோவில் ஹரிகேசநாதர் பெரியநாயகி கோவில். அங்கே உள்ள சன்னதியிலே உள்ள கோவிலுக்கு வாசலில் குபேரன் உட்காந்துருப்பார். அந்த குபேரனை போய் கும்பிட்டு வாங்க, இழந்த பணம் சொத்து எல்லாம் கிடைக்கும். தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைந்தால் பலன் என்ன? தென்மேற்கு மூலையில பூஜை வைக்க மாட்டாங்க அவ்வளவா. மிச்சம் முதல்ல ஒரு பிள்ளையார் வச்சுருவாங்க. ஏன்னா அது வந்து பிள்ளையார் வைக்கிற இடம், அது பிள்ளையாருக்கு மட்டும்தான் அந்த இடம் தென்மேற்கு கொடுப்பாங்க. பரவாயில்ல, பூஜை பண்ணுறதுனா பண்ணலாம். கேட்டை நட்சத்திரத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் கோட்டை கட்டி ஆழ்வான் என்கிறார்கள். ஆமாம், உண்மைதான். கேட்டை கோட்டை கட்டும். இந்த நட்சத்திரத்தில் உள்ள ஆணுக்கு கல்யாணத்திற்கு பெண் கேட்க போனால் பெண் கொடுக்க மறுக்கிறார்களே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. கேட்டைக்கெல்லாம் யார் சொன்னா? ஆர் கோபாலன் மயிலாடுதுறை கேட்கிறாரு, புதுத்தெருவுலேருந்து. கேட்ட நட்சத்திரத்துக்கு பொண்ணு கேட்க போனால் கொடுக்க மாட்டேன்றாங்களாம், திட்டுறாங்களாம். நீ கேட்ட நட்சத்திர பையனுக்கு போய் பொண்ணு கேட்கணும். தவறு சார், அவங்களுக்கு தெரியல சார். கேட்ட நல்ல நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம்னு அது ரொம்ப முக்கியமானது. அது ஏன் அது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னால், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் வருவாங்க வாழ்க்கையில். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்ப வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும். கேட்ட ஒன்றும் மோசமான நட்சத்திரம் இல்லை. தவறாக யாரோ சொல்லியிருக்காங்க, நம்பாதீங்க. கேட்ட நட்சத்திர பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாம். கேட்டை ஜேஷ்டனுக்கு ஆகாதும்பாங்க, அவருடைய அண்ணாவுக்கு ஆகாதும்பாங்க. கேட்டையில் ஒருத்தர் தான் அவங்க அண்ணாவுக்கு ஆகாது அப்படிம்பாங்க. அது கூட இப்போ எனக்கு தெரிஞ்சு சில ஃபேமிலியில் 3 பேர் கேட்டேங்க, அண்ணன் தம்பி என்ன பண்ணீங்க, நல்லா தான் இருக்காங்க எல்லாம், 75 வயசு. 2 பேர் கேட்டேன், 3 பேர் கேட்டாலாம் நிறைய ஃபேமிலியில் நான் பார்த்துருக்கேன். அது ஒன்றும் யாரையும் ஒன்றும் அஃபெக்ட் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. வீடு வெள்ளிக்கிழமை என்று சுத்தம் செய்யும் சூழ்நிலை ஏற்படுகிறது, என்ன செய்யலாம் தெரியவில்லை. இதற்கு பரிகாரம் சொல்லுங்கள், கேட்டுக்கொள்கிறேன். We Sangeetha, Annathanapatti, Salem 2. வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யும் சூழ்நிலை ஏற்படுகிறதுங்கிறாங்க. அந்த சூழ்நிலை என்னன்னு தெரியல. கழுவி கோலம் போட்டு விளக்கேற்றிருங்க, அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதுன்னா என்ன பண்ண முடியும்? எப்படியா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வீடு சுத்தம் பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. வியாழக்கிழமை சில பேர் வியாழக்கிழமை நைட்டு வீட்டை சுத்தம் பண்ணுவாங்க, அது காலையில் விடிஞ்சு தான் பண்ணும், வெள்ளிக்கிழமை தான் பண்ணும். அதே மாதிரி முதல் நாள் கோலம் போடுறாங்க பெண்கள்லாம். வியாழக்கிழமை ராத்திரி நடந்து போயிட்டு இருக்காங்க தெருவில், பார்த்தா எல்லாம் கோலம் போட்டு இருக்காங்க. எதுக்கு இப்போ கோலம் போடுறீங்க அப்படின்னா, இல்லை நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு, அதுக்காக இன்னைக்கு நைட்டே கோலம் போட்டு படுத்துருவோம் நாங்கள்லாம் அப்படின்னா. அப்போ பல் தேய்க்கிறது ராத்திரியே பல்ல தேய்ச்சிட்டு படுத்துருவீங்களா அப்படின்னு. காலையில் செய்ய வேண்டிய வேலையை காலையில் தான் பண்ணணும். கோலம் காலையில் தான் போடணும், நைட்டு போடக்கூடாது. அந்த மாதிரி இருக்க இந்த we Sangeetha அன்னதானப்பட்டி கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் சுத்தம் செய்யலாமே, தப்பு இல்லையே. எம் சுகுமார், சேலம் 2.
மகிழ்ச்சி நிறையும். அவர் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறார், கேள்வி கேட்கல, இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாரு. பச்சை பதிகம் படித்தா சனீஸ்வரர் மகிழ்ந்து நன்மை செய்வார். பச்சை பதிகங்கிறது திருநள்ளாற்றுக்கு பாடப்பட்டது. கோளறு பதிகம் நவகிரகங்களும் நன்மை செய்யும் கோளறு பதிகம் படித்தால். நாலடி மேல் வைப்பு பொருளாதாரத்திலே முன்னேற்றம் ஏற்படும். இடர் களை பதிகம் தொல்லை துன்பம் தொலையும். திருநீற்று பதிகம் பிணி நீங்கும். ஆபிச்சார தோஷம் விலகும். அப்படி ஒன்று இருந்தால் அது விலகும். வினை தீர்த்த பதிகம் ராகு கேது நாகர் சர்ப்ப தோஷம் எல்லாம் நீங்கும். திருவுந்தியாள் பகை விலகும். திருவிருக்குறள் செல்வம் சேரும், வழக்கில் வெற்றி. ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க சுகுமார். மயிலாடுதுறையிலேருந்து கேட்கிறார் ஆர் கோபாலன். ஏகாதசி என்று மரணமடைந்து துவாதசி என்று தகனம் செய்தால் இறந்தவர் சொர்க்கம் போவார் என்று சொல்கிறார்களே, இது உண்மையா? ஒரு நம்பிக்கை உண்டு. ஆமா, ஏகாதசி மரணம் துவாதசி தகனம் ரெண்டு இருந்தா சொர்க்கத்துக்கு போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை உண்டு.
ஒளிமயமான.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். தனஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்த்து
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
இடத்து சந்திரன் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். செலவுகள் செய்யும் பொழுது அதை பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். வரவு நிறைய வரும், செலவும் நிறைய வரும், ரெண்டுமே அதிகமா இருக்கும் இன்னைக்கு. இன்றைய நாள் வரவு செலவு ஆகிய இரண்டுமே அதிகமாக இருக்கும். அதற்கேற்றாற்போல் திட்டமிட்டு செலவு பண்ணணும். யாரோ வருவாங்க, அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், உங்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் என்னதாமோ சொல்லுவாங்க, சொல்லி நிறைய பணம் கேட்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வந்து இது சரியான நபர் தானா, இவரை நம்பி கொடுக்கலாமா அப்படிங்கிற யோசனை பண்ணணும். நீங்க மட்டும் எடுத்து கொடுத்துடக்கூடாது. எனவே இது ஒரு மிகவும் முக்கியமான நாள். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், நல்ல செய்திகள் வரும், சந்தோஷமாக இருப்பீர்கள், குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். ஆனால் செலவுகளை மட்டும் சற்று பார்த்து பார்த்து பண்ண வேண்டும், கவனமா பண்ணணும். செலவு பண்ற விஷயத்துல சிக்கனமா இருக்கணும். மற்றவன் கஞ்ச பிசுனாரி அப்படின்னு திட்டிட்டு போனா கூட பரவாயில்ல, அவன் திட்டினா திட்டிட்டு போறான், நீங்க உங்க பணத்தை பத்திரப்படுத்துங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றதை பத்தி ரொம்ப கவலைப்படாதீங்க. ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 11ஆம் இடத்திலே சந்திரனும் ராகுவும் இணைந்திருப்பதால் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். 11ஆம் இடத்து சந்திரனால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி, காரிய சித்தி என்பதுதான் இன்றைய தினத்திற்கான பலன். அலுவலக பணிகளை அழகாக செய்வீர்கள். உங்கள் குடும்பத்து முக்கியமான வேலைகளை எல்லாம் இப்பொழுது செய்து முடித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார ரீதியான பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. ஆரோக்கியத்தில் ஏதேனும் வந்தால் கூட அதை நீங்கள் கை மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிடலாம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். திருமண வயதில் உள்ள ரிஷபராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து திருமணத்தை வெகு சிறப்பாக செய்வீர்கள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்யும் நாள். இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி. எனவே மகா கணபதி வழிபாடு செய்ய வேண்டும். மகா கணபதே பரிபூரண வாழ்வருவாய், மகா கணபதே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய், பிரபோ கணபதே நம் கணபதே நமோ நமோ சங்கரி தனயா நமோ நமோ கௌ கணபதே. விநாயகர் பெருமானை வழிபட வேண்டிய நாள் இன்றைய தினம். எனவே விநாயகர் வழிபாட்டிற்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு 21 முறை அவனை வலம் வருங்கள். அருகம்புல் மாலை வாங்கி விநாயகருக்கு அணிவிங்கள். சிவப்பு நிற மாலைகள் அணிவித்தால் இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இருக்கும். செங்கழுனி பூ அல்லது செந்தாமரை அல்லது செம்பருத்தி போன்ற மலர்களால் விநாயகருக்கு அலங்காரம் செய்து கண்கொள்ளா காட்சியாக கண்டு தரிசனம் செய்ய வேண்டிய நாள் இன்றைய நாள். கடகராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு 9ஆம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன் ராகுவோடு இணைந்திருப்பதால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் கொடிகட்டி பறக்கப் போகிறீர்கள். மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறீர்கள். மிகப்பெரிய வளர்ச்சி தொழிலில் ஏற்படும். வியாபாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டிருப்பார்கள். குடும்பத்திலும் அமைதி, தொழில் செய்யும் இடத்திலும் மகிழ்ச்சி, மன நிறைவு, வெற்றி ஆகிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்னைக்கு பிள்ளையார் வழிபாடு பண்ணோம். வளர்பிறை சதுர்த்தி இன்னைக்கு மாசி சதுர்த்தி ரொம்ப விசேஷம். ஆவணி சதுர்த்தி எவ்வளவு விசேஷமோ அவ்வளவு விசேஷம் மாசி சதுர்த்தி. ஏன்னா ஆவணிக்கு 6ஆம் மாசம் மாசி. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது வருடத்திற்கு ஒரு முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை அவரை நினைவு கொள்ள வேண்டும். அதனால இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியிலே பாதி அளவு ஹாஃப் இயர்லி விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாசத்துல வருவது ஆனுவல் விநாயகர் சதுர்த்தி, மாசியில வருது ஹாஃப் இயர்லி விநாயகர் சதுர்த்தி. அதனால இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியா நினைச்சிட்டு கும்பிடுங்க. வீட்டில் முடிந்தால் எல்லாரும் கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு படைக்கலாம். இன்னைக்கு பெண்கள்லாம் சொல்லுவாங்க, நேற்றுக்கே சொல்லியிருந்தா ஏற்பாடு பண்ணியிருப்பல்ல, மாவெல்லாம் அரைக்கணும், இப்போ வந்து சொல்றாரு இவர் அப்படின்னு. முடிஞ்ச அளவு பண்ணுங்க. இந்த கோதுமையில வந்து உள்ள பூர்ணத்தை வச்சு பொரிச்சு எடுப்பாங்களே, அந்த கொழுக்கட்டை கூட பண்ணணும். இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். 7ஆம் இடத்திலே சந்திரனும் ராகுவும் இணைந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற அற்புதமான ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. ராசி அதிபதி 5ஆம் இடமான திரிகோணஸ்தானத்திலே வலுவாக அமைந்திருப்பது ஒரு யோகம். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. மாணவ மாணவியர் கல்வியிலே மிக
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், அதற்கான தகுதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். மேற்படிப்பு படிப்பதற்கான தகுதி உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே இப்பொழுது அதிக ஆர்வம் ஏற்படும். பொதுவாகவே இப்ப இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நிறைய பாஷை கத்துக்கிறாங்க, நிறைய மொழிகளை பேச கற்றுக்கொள்கிறார்கள். இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரெண்ட் என்னன்னா, இந்த டீனேஜில் இருக்கிற பசங்கெல்லாம் பார்த்தா எல்லாரும் they learn many languages, many many languages, நிறைய பாஷை கற்றுக்கணுன்ற ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு இன்னைக்கு இளைஞர் மத்தியில். ஏன்னா எங்கே போனாலும் வேலை கிடைக்கணும். ஜெர்மனிக்கு போனாலும் வேலை கிடைக்கணும், பாம்பேக்கு போனாலும் வேலை கிடைக்கணும், டெல்லிக்கு போனாலும் கிடைக்கணும், நெதர்லாண்ட்ஸ் போனாலும் வேலை கிடைக்கணும், அமெரிக்காவுக்கு போனாலும் வேலை கிடைக்கணும், சிங்கப்பூர் போனாலும் அங்கே அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நமக்கு பேச தெரியணும். அதனால ஆங்கில மொழி புலமை, மற்ற அயல்நாட்டு மொழிகளிலே புலமை, இதெல்லாம் சற்று அதிகமாக வேண்டும். இந்திய மொழிகளும் ஒரு 8 மொழியாவது தெரியணும். பாரத தாயை பற்றி பாரதியார் சொல்லும்பொழுது செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் அப்படிம்பார். செப்பு மொழி 18 உடையாள். She speaks 18 languages but thinks alike. செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். அதனால இன்னைக்கு இந்த பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் நிறைய மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். 8 இந்திய மொழி, 8 வெளிநாட்டு மொழி, 16 பாஷை கத்துக்கங்க. இன்னிலிருந்து அதுக்கு ஒரு சபதம் எடுக்க வேண்டும். 16 மொழிகளை கற்றுக்கொள்வேன். ஜீ தமிழ் டிவியில அரிகேசநல்லூர் வெங்கட்ராம சொல்லியிருக்காரு, 16 பாஷை கத்துக்கோ, 8 இந்திய மொழி, 8 வெளிநாட்டு மொழி, 16 மொழிகளிலே புலமை பெற வேண்டும். புலமை வெறும் பேச தெரிஞ்சா போறது. அந்த மாதிரி இப்போ கல்வியிலே ஆர்வம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசி மாணவ மாணவியரெல்லாம் வெகு சிறப்பாக படிக்கக்கூடிய நல்ல நேரம். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 7இல் குரு அமர்ந்து கொண்டு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. குரு பார்வையிலே ராசி இருக்கிறது என்பது ஒரு பெரிய யோகம். ராசி அதிபதியையும் குரு பார்க்கிறது, ராசியையும் குரு பார்க்கிறது. எனவே துலா ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பண விஷயத்திலே கொடுக்கல் வாங்கெல்லாம் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும். அழகா பணம் பிளான் பண்ணி நல்லா பணத்தை ரொட்டேட் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு இப்ப பணத்தை பற்றி கவலையே இல்லை. பணப்பிரச்சனை கிடையவே கிடையாது. துலா ராசிக்கு பணப்பிரச்சனையே வராது. அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் கைமாத்தா கடன் கொடுப்பாங்க, கையில கேஷை வச்சுட்டு கைமாத்தா கொடுப்பாங்க, வட்டிக்கு விடுவாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு வட்டி தொழில் நல்லா வரும். லேவாதேவி பிசினஸ் பண்ணக்கூடிய நேரம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். திருமண வயதில் உள்ள துலா ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சந்திரன் ராகு சேர்க்கை. 9 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். 5 குடைவன் இப்பொழுது 6ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு சில நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. 2ஆம் இடம், 12ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய வீடுகளை பார்த்து அதன் மூலமாக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு நல்ல நாள். நீங்க போய் ஏதாவது ஒன்று பண்ணோம்னா இன்னைக்கு போய் பண்ணலாம். இன்று எதை செய்தாலும் நன்றாக செய்வீர்கள். இன்று எதை செய்தாலும் அது வெற்றிகரமாக நடந்து முடியும். இன்று நீங்கள் செய்யும் செயல்களெல்லாம் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு, சமூக அந்தஸ்து, கௌரவம் புகழ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எனவே இது ஒரு அற்புதமான நாள். வியாபாரத்தின் மூலமாக நிறைய வருமானம் வரும். வியாபாரத்தை இன்னும் எப்படியெல்லாம் மேலும் மேலும் பெருக்க செய்யலாம், வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலாம், பெரிய அளவுல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி ஆலோசனை செய்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி 5ஆம் இடமான மேஷத்திலே அமர்ந்து அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. 5 குடைவன் 2ஆம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். 5ஆம் இடத்தில் இருக்கும் குருவை உச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்கு. இப்பொழுது தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கும் தனுசு ராசி இளம் தம்பதியருக்கெல்லாம் இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படுகின்ற நேரம் வந்துவிட்டது. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை தான் இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்லைன்னா இப்ப ரெண்டாவது குழந்தை பிறக்கும். எப்பவுமே ரெண்டாவது குழந்தை இருக்கணும். முதல் குழந்தைக்கு அப்பதான் ஆதரவு, முதல் குழந்தைக்கு ஆதரவு ரெண்டாவது குழந்தை, ரெண்டாவது குழந்தைக்கு ஆதரவு முதல் குழந்தை. ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டா இருக்கும். தன்னந்தனியா விட்டுட்டு போகக்கூடாது. ஒரே குழந்தையை பெற்று தன்னந்தனியா விட்டு போகக்கூடாது. அதுக்கு துணைக்கு இன்னொரு குழந்தையும் பெற்று போட்டு போகணும். ரொம்ப பேருக்கு அது புரியல. ஒன்னே வளர்க்குறதே கஷ்டமா இருக்கு சார், ஸ்கூல் ஃபீஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு சார், லட்சக்கணக்கில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு சார். நீங்க பெத்துக்கு அதுக்குள்ள கடவுள் கொடுப்பாரு. அடுத்த குழந்தைய வளர்க்கறதுக்கு பணத்தெல்லாம் கடவுள் கொடுப்பார். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க மாட்டில் பெத்துங்க. ஒத்த குழந்தையா வச்சுக்கூடாது, ரெண்டாவது இருக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டா இருக்கும். அப்பதான் ஃபியூச்சர்ல உங்களுக்கு பிற்காலம் அந்த குழந்தைக்கு யாரு துணை, யார் ஆதரவு? பேச்சு துணை கூட இல்லாம போயிடுமே. தனியா உலகத்துல இருந்தா ரொம்ப ரிஸ்க் வாழறது. அதனால கூட யாரா இருக்கணும், ஒரு தம்பியோ தங்கையோ இருக்கணும். அதனால இன்னொரு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகர ராசி அன்பர்கள் எல்லாம் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எல்லா விதத்திலும் நன்மை. குழந்தைங்களா இருந்தா படிப்பு நல்லா வரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்வீர்கள். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தார் அனைவரையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இப்பொழுது புதிய பொறுப்புகள் வரப்போகின்றன. நீங்கள் தற்போது உள்ள பொறுப்புகளை விட்டு விட்டு வேற புதிய பொறுப்புகளை உங்களுக்கு வழங்குவார்கள். நீங்கள் இடமாற்றம் பெறுவீர்கள். பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. ஏராளமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். நீங்கள் எல்லா விதமான செல்வங்களையும் பெறுவீர்கள். எல்லா விதமான வளங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இல்லம் நன்றாக இருக்கும், உள்ளம் நன்றாக இருக்கும். அலுவலக பணிகளை அழகாக செய்வீர்கள். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பு ஏற்படும் நாள். எனவே இது ஒரு நல்ல நாள்.
மீன ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நாள். ஐந்து குடைய சந்திரன் ராசிக்குள் வந்துவிட்டது என்பது ஒரு பெரிய யோகம். ஐந்து குடைவன் ராசியிலே. எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நாள். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் ராசியை கடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாளைக்கும் தான். இன்னைக்கு நாளைக்கு 2 நாளும் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. எனவே நீங்கள் ஏதேனும் செய்ய வேண்டுமானால் இப்பொழுது செய்யலாம். உங்களுடைய பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் புதிதாக வீடு மனை போன்றவற்றை வாங்குவீர்கள். அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தை இன்னும் சற்று விரிவுபடுத்துவீர்கள். வெள்ளை நிற பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு அதிக நன்மை நடைபெறும். வெள்ளை நிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி. குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். திருமண வயதில் உள்ள மீனராசி ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இப்பொழுது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடைபெற்று திருமண தேதி முடிவு செய்யப்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். நாளைய விசேஷம், நாளைக்கு வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி என்பது மிக முக்கியமான ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். அதனால நாளைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். வசந்த பஞ்சமி என்று எல்லா சன்னதியும் தரிசனம் பண்ணிட்டு வரணும். கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும். வசந்த பஞ்சமி நாளைய தினம்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.